பாட்டி, சௌந்தர்யாக்கு ஃபோன் பண்ணி இங்க வந்து கண்ணனை பாத்துக்க சொல்றேன்.
வேண்டாம் சக்தி, கண்ணனை நானே வச்சுக்கிறேன்.
ஏன் பாட்டி?
சௌந்தர்யா இங்க வர வேண்டாம்.
வர வேண்டாமா? என்ன பாட்டி சொல்றீங்க?
ஆமா, இங்க வந்து எதுக்காக வேதனைப்பட்டுட்டு போகணும்?
எதுக்காக பாட்டி வேதனைப்படணும்?
பின்ன கண்ணனை கொல்றதுக்காக தான் அவ இங்க வந்தான்னு சொன்னா?
என்ன பாட்டி சொல்றீங்க? யார் அந்த வார்த்தையை சொன்னது?
தமயந்தி தான். நேத்து வீட்டுல அவளுக்கும் சௌந்தர்யாவுக்கும் சரியான சண்டை. நான் வந்து தடுக்கலைன்னா பிரச்சனை வேற மாதிரி ஆயிருக்கும். சௌந்தர்யா அடிக்க, தமயந்தி அடிக்க, என்னென்னமோ ஆயிடுச்சு.
அடிச்சுக்கிற அளவுக்கு என்ன பாட்டி?
தமயந்தி பேசின பேச்சுதான். அதை மட்டும் நீ கேட்டிருந்த உனக்கே கோவம் வந்திருக்கும். எப்படியுமா மனச நோகடிக்கிற மாதிரி பேசுவா? அவ இங்க வேண்டாம் சக்தி, அவ வீட்டுக்கே அனுப்பிடு. கல்கியும் கூட போறேன்னா போகட்டும். இது வரைக்கும் வாய் தகராறு தான் இருந்தது. இப்போ ஒருத்தர் மேல ஒருத்தர் கை நீட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருக்கிறது நல்லா இருக்காது. இங்க வந்து கண்ணனை பார்த்ததுக்கு அப்புறமா தான் சௌந்தர்யா கொஞ்சம் சமாதானமாகறா. அதையும் இந்த தமயந்தி கெடுத்துருவா போல இருக்கு. உண்மையாவே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு சக்தி. குழந்தையெல்லாம வச்சு பேசுவாவ?
கல்கி, என்ன கல்கி இதெல்லாம்? என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும்ல?
ஆ, கேள்விப்பட்டேன். இந்த விஷயத்த நீங்க சௌந்தர்யா கிட்ட தான் நீ கேட்கணும். பிரச்சனையை ஆரம்பிச்சதே அவதான். எதுக்கு நீ கை நீட்டி அடிக்கணும் அவ? ஆ? தமயந்தி வேற யாரும் இல்லையே, இந்த வீட்டு மருமக தானே.
தமயந்தியும் அடிச்சா இல்ல?
பாட்டி, முதல்ல அடிச்சது அவ தானே, அதுக்கப்புறம் தானே தமயந்திக்கு கோவம் வந்தது. பாட்டி, நீங்க எப்ப பார்த்தாலும் சௌந்தர்யாக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. ஆரம்பத்துல இருந்து என் கல்யாணம் உங்களுக்கு பிடிக்கவே இல்லை. நீங்க, சௌந்தர்யா, அர்ச்சனா, நீங்க 3 பேரும் சேர்ந்து எதிர்த்தா அவ என்ன பண்ணுவா?
உங்களை மாதிரி வீட்டுல இருக்கிறவளாவ? அண்ணி, நீங்களும் நானும் கூட நம்ம ஆபீஸ மட்டும் தான் பாத்துக்கிறோம். ஆனா தமயந்தி அப்படி இல்லையே. நம்ம ஆபீஸையும் பாத்துக்கிட்டு அவளோட கோர்ட்டு வேலைகளையும் கவனிச்சுக்கிறா. அவ கோர்ட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா அவளுக்கு நிம்மதி இருக்க வேண்டாமா? சௌந்தர்யாக்கு என்ன வேலை? சாப்பிடுறா, நல்லா தூங்குறா, மிச்சம் இருக்கிற நேரத்துல மௌலிய நினைச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கா. இந்த 3 வேலையை தவிர அவளுக்கு வேற வேலையே இல்ல.
அவ அழுகிறது உனக்கு வேலையா தெரியுதா கல்கி? தங்கச்சிங்கிற பாசமே இல்லாம பேசுற பாரு சக்தி. அவளுக்கு குழந்தை பிறக்காது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. ஆனா அதையே சொல்லி குத்தி குத்தி காட்டினா? முதல்ல சௌந்தர்யா அடிச்சா, நான் இல்லைன்னு சொல்லல. எதுக்கா அடிச்சான்னு அவகிட்ட கேட்டியா? கண்ணனை கொல்றதுக்காக தான் சௌந்தர்யா இங்க வந்திருக்கான்னு சொல்றா. அப்படி சொன்னா கோவம் வருமா வராதா?
அப்படியெல்லாம் தமயந்தி பேசலாமா கல்கி? நான் வச்சிருக்கிற பாசத்தை விட கண்ணு மேல அதிகமா பாசம் வச்சிருக்கா சௌந்தர்யா. இன்னொரு விஷயம், கண்ணனை கூட சௌந்தர்யாக்கே கொடுத்தலாம் நான் முடிவு பண்ணி வச்சிருந்தேன். பிரேமுக்கு மட்டும் அப்படி ஆகாம இருந்திருந்தா கண்டிப்பா நான் அப்படியே பண்ணிருப்பேன். தமயந்திக்கு அமைதி வேணும், நிம்மதி வேணுங்கிறது எல்லாமே சரிதான். அதுக்கு வீட்டுல இருக்கிறவங்களை அனுசரிச்சு போனோம்ல. ஒரு காலத்துல தமயந்தி மேல நானும் கோவப்பட்டவதான். ஆனா இப்ப நான் மாறல. அதே மாதிரிதான் சௌந்தர்யாவும் அர்ச்சனாவும். அவங்க கோவத்தை போக்குற மாதிரி நடந்துக்கணும். ஆனா அவ அதிகப்படுத்துற மாதிரி தானே நடந்துக்கிறா. சௌந்தர்யாவை நான் எதுக்கு பக்கத்திலேயே குடி வச்சேன்? எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும், யாரும் பிரியக்கூடாதுன்னு தானே. அவளும் என்னோட பாசத்தை புரிஞ்சுக்கிட்டு தானே நடந்துக்கிறா. அவளோட வேதனைய கொஞ்சமாவது யோசனை பண்ணி பாத்தீங்களா? குழந்தையும் இல்ல, அண்ணனும் ஜெயில்ல. அவ மனசு எவ்வளவு வேதனைப்படும். அவளுக்கு ஒரு ஆறுதல்னா அது கண்ணன் தானே. அப்புறம் கண்ணனைய வச்சு திட்டினா எப்படி கல்கி? ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சௌந்தர்யா ஒரு மாதிரி இருப்பா, அர்ச்சனா வேற மாதிரி இருப்பா. அவங்க அவங்க குணத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். அப்படி தமயந்தி நடந்துக்காததுனாலதான் இவ்வளவு பிரச்சனையுமே. சௌந்தர்யாவும் தமயந்தியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறது நல்லதில்ல கல்கி. முதல்ல தமயந்திக்கு நீங்க கொஞ்சம் புத்தி சொல்லுங்க.
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறான் பாரு. சக்தி, இன்னொரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. திலீப் ரோட்ல வந்துகிட்டு இருக்கும்போது யாரோ ரவுடிங்க திலீப்ப அடிச்சிட்டு இருந்திருக்காங்க. நல்ல வேளை சரவணன் வந்து காப்பாத்திருக்காரு.
பாட்டி, திலீப்க்கு எதுவும் ஆகலையே?
காயம் ஆயிருக்கு. சரவணன் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் மருந்தெல்லாம் போட்டு கூட்டிட்டு வந்தாரு.
என்ன பாட்டி இது, என்னென்னமோ நடக்குது?
எனக்கும் புரியல சக்தி. வீட்லயும் பிரச்சனை, வெளியிலயும் பிரச்சனை. யாரோ திட்டம் போட்டுதான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆம்பளைன்னு கல்கி மட்டும்தான் இருக்கான். அவனும் எதையும் கண்டுக்க மாட்டேங்கிறான். திலீப் அங்கதானே வேலை செய்யறாரு. அவருக்கு ஏதாவது பிரச்சனையா என்னன்னு கேட்டிருக்கலாம்ல.
நானும் அங்கதானே பாட்டி இருக்கேன். ஆனா திலீப்க்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே. வெளியில யார்கிட்டயும் பழக மாட்டாரு. பின்ன ரவுடிங்க எதுக்கு அவரை தாக்க வரணும்? சரி பாட்டி, நான் என்ன ஏதுன்னு விசாரிச்சு சொல்றேன்.
தமயந்தி கிட்டையும் வீட்டுல நடந்ததை பத்தியெல்லாம் கேளு சக்தி. அவளை கொஞ்சம் கண்டிச்சு வை. சக்தி, நீ நினைக்கிற மாதிரி தமயந்தி யதார்த்தமானவ இல்ல. சக்தி, பிரிஞ்சு போனவங்களை எல்லாம் இந்த குடும்பத்துக்குள்ள சேர்க்கணும்னு நீ நினைக்கிற. ஆனா தமயந்தி சேர்ந்திருக்கிறவங்களை எல்லாம் பிரிக்கணும்னு அவ நினைக்கிறா. நான் சொல்றது உனக்கு இப்ப தெரியாது, போக போக எல்லாமே தெரியும்.
யாரானே எதுக்குடா இப்படி பண்ண? யார் உன்னை பண்ண சொன்னது? சொல்லு, சொல்றா, சொல்லு. யார் இப்படி பண்ண சொன்னது? சொல்றா,
வணக்கம் சார்.
வணக்கம், வாங்க உட்காருங்க.
Thank you sir.
ஒரு நல்ல காரியத்தை பண்ணி எங்களுக்கு பெருமை சேர்த்துட்டீங்க.
அப்படியா சார்?
ஆமா, நீங்க புடிச்சு கொடுத்தீங்களே அந்த அக்யூஸ்ட் சாதாரண ஆள் இல்ல.
ஓ, ம், ஓ,
ஏகப்பட்ட கேஸ் அவன் மேல இருக்கு. இங்க மட்டும் இல்ல, கோயம்புத்தூர், திருச்சி, தஞ்சாவூர்னு எல்லா ஊர் ஸ்டேஷன்லயும் அவன் மேல கேஸ் இருக்கு. அவனை பிடிக்க போகும்போது 2 தடவை போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சிட்டான். இவ்வளவு நாள் கழிச்சு மாட்டியிருக்கான். ஆமா, உங்க கூட இருந்தாரு அவர் பேர் என்ன?
திலீப் சார்.
ஓ,
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொலை செய்யப்பட்டாரே பிரேம், அவரோட சகல. பிரேம் ஆபீஸ்ல தான் வேலை செய்யறாரு. மௌலி சாரை பார்க்கறதுக்கு இங்க கூட வந்திருக்காரே.
பாத்திருக்கேன். இப்ப அவருக்கு எப்படி இருக்கு?
எல்லாம் உள்காயம், பலமா தான் இருக்கு. ட்ரீட்மெண்ட் எடுக்க வச்சு வீட்டுல கொண்டு போய் விட்டுருக்கேன்.
அப்படியா? எதுக்காக அவரை தாக்க வந்தாங்க? அவருக்கும் அந்த ரவுடிங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
இல்ல சார், அவங்கள திலீப் பார்த்தது கூட இல்லையா. அந்த அக்யூஸ்ட நீங்க விசாரிச்சிருந்தா அவனே சொல்லிருப்பானே.
விசாரிச்சுட்டு தான் இருக்கோம். ஆனா அவன் இது வரைக்கும் எதுவும் சொல்லவே இல்லை. இன்னொரு விஷயம், சம்பந்தமே இல்லைனாலும் இந்த மாதிரி ஆளுங்க அப்படி பண்றவங்க தான். அவனுங்களுக்கு தேவை பணம். அதை கொடுத்தா யார வேணாலும் கொலை பண்ணுவானுங்க. பணம் தான் குறிக்கோளே தவிர இவனுங்களுக்கு எந்த சென்டிமெண்ட்டும் இல்ல.
சொல்றா. அடி வாங்கி சாகாத. சொல்லு, யார் உன்னை பண்ண சொன்னது? மரியாதையா சொல்லு, யார உன்னை அனுப்புனது?
சார் இன்ஸ்பெக்டர்கிட்ட கூட்டு போங்க சார், எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
வாடா, வா.
நடா நட. சார் உங்ககிட்ட சொல்றாங்கிறான் சார்.
ம், டேய் சொல்லுடா, உங்களை யார் இப்படி பண்ண சொன்னது?
சொல்றா
அந்த தாமோதரன் தான் சார் இப்படி பண்ண சொன்னான்.
தாமோதரனா?
தாமோதரனா? அவர் எதுக்கு பண்ண சொன்னாரு?
அதை பத்தியெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது சார்.
கான்ஸ்டபிள், அந்த தாமோதரன் இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியும்ல?
சார். தெரியும் சார்.
உடனே அந்த ஆளை கூட்டிட்டு வாங்க, போங்க.
ஓகே சார்.
சார் ஒரு நிமிஷம் சார், இவரை உள்ள கூட்டிட்டு போக சொல்லுங்க ப்ளீஸ் சார்.
கான்ஸ்டபிள், இந்த ஆளை உள்ள போடுங்க.
சார் நடா. ஆ போடா உள்ள போ.
என்ன சரவணன்? ம்,
சார், இப்ப நீங்க தாமோதரனை அரெஸ்ட் பண்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல சார். அவரை நீங்க இங்க கூட்டிட்டு வந்தாலும் அவர் இல்லைன்னு தான் சார் சொல்லுவாரு. இப்ப இந்த கேஸ் முக்கியம் இல்ல சார். பிரேமோட கொலை கேஸ் இன்னும் அப்படியே தான் இருக்கு. யாரு கொலை பண்ணாங்கன்னு இப்ப வரைக்கும் உங்களால கண்டுபிடிக்க முடியல. சக்தி கிட்ட கேட்கும்போது அவங்க இப்பவும் தாமோதரனை தான் சந்தேகப்படுறாங்க. அந்த குடும்பத்துக்கு தாமோதரனால நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. அவங்க கம்பெனியையும் சொத்துக்களையும் அபகரிக்க நிறைய திட்டம் போட்டுட்டு இருக்காரு. பிரேம் விஷயத்துக்காக ஏற்கனவே அவர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தீங்கல்ல?
ஆமா, ஆனாலும் அவர் சம்பந்தப்பட்டதுக்கான எந்த எவிடன்ஸும் இல்லையே, அதனாலதான் ரிலீஸ் பண்ணோம்.
எவிடன்ஸ் இல்லாம அவர் பண்ணிருக்கலாம்ல. இப்ப திலீப்ப அடியாளுங்களை வச்சு எப்படி தாக்குனாங்களோ அதே மாதிரி தானே பிரேம் விஷயத்திலையும் நடந்திருக்கு. கூலிப்படைகளை பத்தி உங்களுக்கே நல்லா தெரியும். மாட்டிக்கிட்டா கூட உண்மையை சொல்ல மாட்டாங்க. இல்லன்னா உங்களை திசை திருப்புறதுக்காக வேற யாரையாவது கை காட்டி விட்டுருவாங்க. அப்படிதான் நீங்க அரெஸ்ட் பண்ண அந்த அக்யூஸ் மௌலி சார கை காட்டி விட்டுருக்கான். இப்ப வரைக்கும் அவர் இல்லாம அவங்க வீட்டுல இருக்கிறவங்க நிம்மதி இல்லாம இருக்காங்க. அவர் மனைவியை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். அவரை ரிலீஸ் பண்ணணும். பிரேம் கொலைக்கான காரணத்தை கண்டுபிடிக்கணும்னா தாமோதரனை கொஞ்சம் விட்டு பிடிக்கணும். அவர் என்ன பண்றாரு, எங்கெங்க போறாருன்னு நீங்க யாரையாவது வச்சு ஃபாலோ பண்ணுங்க. நானும் ட்ரை பண்றேன். தாமோதரனோட பேக்ரவுண்டை பத்தி எனக்கு அதிகமா தெரியாது. அதை நான் சக்தி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். நீங்க மட்டும் இந்த விஷயத்துல அவசரப்பட்டுறாதீங்க சார். பிரேமோட மரணம் அந்த குடும்பத்தை தலைகீழா புரட்டி போட்டுருச்சு. அவரோட கம்பெனியை கூட நிர்வகிக்க சரியான ஆள் இல்ல. இது வரைக்கும் யார் அவரை கொலை பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ தாமோதரன் மேல சந்தேகம் வந்துருச்சு. அவரை ஒரு கருவியா பயன்படுத்தினா இந்த கொலைக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கலாம் சார்.
ஓகே சரவணன், நீங்க சொல்ற மாதிரி இப்ப நாங்க அவரை அரெஸ்ட் பண்ணல.
ரொம்ப நன்றி சார்.
ஆ ஓகே, போயிட்டு வாங்க.
நான் புறப்படுறேன் சார்.
இதை ஏன் அர்ச்சனா என்கிட்ட சொல்லல? ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாமேமா.
அவர்தான் யார்கிட்டயும் சொல்ல வேண்டான்னு சொல்லிட்டாரு மாமா.
அவன் அப்படிதாம்மா சொல்லுவான். நான் பயந்துக்குவேங்கிறதுக்காக சொல்லக்கூடாதுன்னு சொல்லிருப்பான். நீ சொல்லிருக்கலாமே அர்ச்சனா. இப்ப அவன் எப்படி இருக்கான்?
நல்லா இருக்காரு மாமா. எனக்கு தான் ரொம்ப பயமாயிடுச்சு. அப்பவும் அவர்கிட்ட சொன்னேன், இந்த வீடு வேண்டாம், பேசாம அத்தை மாமா கூடவே போய் இருந்துக்கலான்னு. அவர் தான் வேணான்ட்டாரு. ஆதரவே இல்லாம அக்கா இருக்காங்க, அண்ணியும் இருக்காங்க, அதனால அங்கேயே இருக்கலான்னு சொல்லிட்டாரு.
அவ சொன்னது சரிதானம்மா. பிரேம மௌலியும் இருந்திருந்தா நானே வீட்டுக்கு கூட்டு வந்திருப்பேம்மா. இப்ப அவங்களும் இல்ல இல்ல, அதனால திலீப் அங்கேயே இருக்கிறதாமா நல்லது. அங்க வந்தா லக்ஷ்மி சும்மா இருக்க மாட்டா, ஏதாவது கலகம் முட்டிக்கிட்டே இருப்பாமா. அப்புறம் வழக்கமா நடக்கிற மாதிரி திலீப்பும் புத்தி மாறிடுவான். அங்க இருக்கிறது தான் உங்க ரெண்டு பேருக்கு நல்லதுமா. ஏன் அர்ச்சனா, கல்கியுமா மாறிட்டாரு?
ஆமா மாமா, என்னால நம்ப முடியாத விஷயமே அதுதான். தமயந்தி கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் கூட அக்காவோட பேச்சுதான் கேட்டுட்டு இருந்தாரு. இப்பதான் கொஞ்ச நாளா இப்படி மாறிட்டாரு. ஆபீஸ்ல கூட திலீப் ரொம்ப டார்ச்சர் பண்றா மாமா. ஆனா கல்கி அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்ல.
அர்ச்சனா, என்னதான் டார்ச்சர் கொடுத்தாலும் திலீப் ஒண்ணும் பண்ண முடியாதுமா. அவன் புத்திசாலி. எந்த சூழ்நிலையும் சமாளிக்கிற புத்தி அவன்கிட்ட இருக்கு. உனக்கே தெரியும்ல, பழைய ஆபீஸ்ல அந்த வசந்தி எப்படிலாம் அவனுக்கு டார்ச்சர் கொடுத்தான்னு. அவன் முகத்துல கரிய பூசினான்ல. தமயந்தியால அவனை எதுவும் பண்ண முடியாது. நீ சொல்றதை வச்சு பார்த்தா அந்த ரவுடிங்க விஷயத்துல கூட தமயந்தியோட தலையீடு இருக்கணும். அப்படி மட்டும் ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சுக்க, அவ திலீப் கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. சரி, நான் வர சொன்ன விஷயத்த சொல்லிடுறேன். மங்களத்தை பத்தின விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு சொன்னல, மங்களமும் லட்சுமி பேசிக்கிட்டு இருந்தது நான் பார்த்தேன். பேசி முடிச்சிட்டு மங்களம் ஒரு ஆட்டோல ஏறினாமா. நானும் அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போனேன். அப்பதான் அவ ஒரு வீட்டுல தங்கியிருக்கிற விஷயம் எனக்கே தெரிஞ்சது. அந்த வீட்டுல அவளோட சேர்ந்து ரெண்டு பேர் இருந்தாங்கம்மா. கொஞ்சம் இரு.
மாமா, இவர்தான் மாமா அந்த தாமோதரன். தோ இவதான் அந்த ரேஷ்மி. இவங்களுடைய மங்களம் இருக்கா? நான் அப்பவே சொன்னேன்ல மாமா, யாரோ அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்காங்கன்னு. இப்ப பாருங்க, அவள மாதிரி புத்தி இருக்கிறவங்களோட போய் சேர்ந்திருக்கா.
தாமோதரன் தாமோதரன் சொல்றது இவரத்தானா?
ஆமா மாமா, எங்க அக்காவும் மாமாவும் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்கன்னா அதுக்கு இவர்தான் காரணமே. தோ இந்த ரேஷ்மி இருக்கால்ல, இவதான் தாமோதரனோட பொண்ணு. இப்ப தமயந்தி பத்தி நம்ம எப்படி பேசிட்டு இருக்கிறோமோ அதே மாதிரிதான் அப்ப இவளை பத்தி பேசிட்டு இருந்தோம். நல்லா வாழ்ந்துட்டு இருந்த எங்க அக்காவுக்கு நடுவுல சண்டையை மூட்டி எங்க அக்காவை மாமா கிட்ட இருந்து பிரிச்சுட்டா.
அவ என்னெல்லாம் கிரிமினல் வேலையை பண்ணான்னு சொல்லணும்னா வருஷம் பூரா பேசிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ இருக்கு. இவ பண்ண வேலையினாலதான் அக்காவும் மாமாவும் ஜெயிலுக்கே போனாங்க. மங்கள பாருங்க, கரெக்டா தேடி கண்டுபிடிச்சு அவங்க கிட்டே போயிருக்கா. எங்க வீட்டுல நடந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் இவங்க தான் மாமா காரணமா இருப்பாங்க. வெளியில யார் கண்ணிலையும் படாம மறைஞ்சிருந்து ஒவ்வொன்னையும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தாமோதரன் எங்க இருக்காருன்னு கண்டுபிடிக்கணும்னு தான் அக்கா அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டா கண்டுபிடிச்சு கொடுத்துட்டீங்க மாமா. பிரேம் மாமா இறந்ததுக்கும் இப்ப மௌலி அண்ணன் ஜெயில இருக்கிறதுக்கும் இவங்க தான் ஏதாவது பண்ணிருக்கணும். இன்னொரு விஷயம் கூட நடந்தது மாமா. 2-3 நாளைக்கு முன்னாடி தமயந்தியும் தாமோதரனும் பேசிட்டு இருந்திருக்காங்க. அதை சக்தி அக்கா பாத்திருக்காங்க. நாங்களாம் வீட்டுல இருந்தப்போ எங்க முன்னாடிதான் அவங்க தமயந்தி கிட்ட கேட்டாங்க. தாமோதரன் ஏதோ தமயந்தி கிட்ட பணம் கேட்க வந்ததா சொன்னா. நிச்சயமா அது உண்மை கிடையாது. 3 பேர் இல்ல மாமா, தமயந்தியோட சேர்த்து இப்ப 4 பேரு.
ஓ,
நான் நினைக்கிறது மட்டும் சரியா இருந்ததுன்னா தமயந்தி எங்க அக்கா நிச்சயமா சும்மா விட மாட்டாங்க. இப்ப எங்க அண்ணனை ரிலீஸ் பண்ண வைக்கிறதுக்காக தான் சரவணன் ரொம்ப தீவிரமா முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயம் நமக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும்
ம்,
மாமா. இது அப்படியே என் போனுக்கு கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்றீங்களா?
இதோ ஒரு நிமிஷம் இரு.
சரி மாமா.
அமிச்சிருக்கேன், வந்திருக்கா பாரு.
ம், வந்துருச்சு மாமா.
ஆ, ம்,
என் அண்ணன் வெளியில வந்துருவாருங்கிற நம்பிக்கை வந்துருச்சு மாமா. இதை வச்சு உண்மையை கண்டுபிடிச்சிடலாம். சரி மாமா, நான் வரேன்.
எங்க கிளம்பிட்ட? நான் கொண்டு வர்றேன், வா வா.
ம், சரி.
சௌந்தர்யா, நீ எதுக்கு எப்பவுமே கண்ணனை கொஞ்சிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது ஒரு வாரிசு இல்லைங்கிறதுனால இல்ல, ஏதோ உள் மனசுல திட்டம் போட்டு வச்சிருக்க. நீ கண்ணனை கொல்லதான் வந்திருக்க.
சௌந்தர்யா, சௌந்தர்யா, அவதான் பைத்தியக்காரி, ஏதோ சொல்லிட்டான அதை நினைச்சு நீ ஏண்டி கவலைப்படுற? அவளுக்கு உன் மேல பொறாமடி. வீட்டுக்கு வர்ற, கண்ணனை கொஞ்சற, ஆனா அவளால கண்ண பக்கத்திலேயே வர முடியல. அந்த எரிச்சல் தான் அவளுக்கு. முதல்லையாவது நீ தள்ளி இருந்த, இப்ப பக்கத்திலே வந்துட்டேல்ல, அதுதான் அவளுக்கு பொறுக்கல. நீ ஏதாவது தப்பு பண்ணி அதை யாராவது சொல்லி காட்டினாங்கன்னா நீ வருத்தப்படலாம். ஆனா நீ எந்த தப்பும் பண்ணலையே.
பின்ன நீ ஏண்டி கவலைப்படுற? பேசுனா பேசிட்டு போட்டும் விடு, அழாத.
உங்களை அப்படி கேட்டிருந்தாலும் இப்படிதான் பேசிருப்பீங்களா பாட்டி? அவ பைத்தியக்காரனா எதுக்கு அவளை இன்னும் வீட்டுல வச்சிருக்கீங்க? புருஷனோட சப்போர்ட் அவளுக்கு இருக்கு, அதனால அவ என்ன வேணாலும் பேசுவா. எனக்கு தான் அப்படி இல்லையே, நான் கேட்டுதானே தீரணும். என் வீட்டுக்காரருக்கு முன்னாடி இந்த வார்த்தை அவ கேட்டிருந்தானா இந்நேரம் அவ போனா இந்த வீட்டுல விழுந்திருக்கும். என்னைக்கும் நான் சொன்னதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இன்னைக்கு அவ பேசுறாளே பாட்டி. அப்போ அவ இன்னும் பழசெல்லாம் மறக்கலன்னு தானே அர்த்தம். இன்னும் அவளை இந்த வீட்டுல வச்சிருக்கணும்னு நினைக்கிறீங்களே, இது நியாயமா பாட்டி?
சௌந்தர்யா, அவ வீட்டுல இருக்க கூடாதுன்னு தான் சக்தி கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். நீ அமைதியா இரு.
போங்க பாட்டி, அண்ணி கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? அவங்க தானே அவ இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கே காரணம். அவளைதான் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்காங்களே.
வேற என்ன பண்ண சொல்ற?
நீங்க சொல்லணும், இந்த வீடு உங்க பேர்ல தானே இருக்கு, அதனால உங்களுக்கு தான் முழு உரிமை இருக்கு. ஆனா நீங்க சொன்னா அவ போய் தான் தீரணும். என்ன வார்த்தை சொன்ன பாட்டி அவ? கண்ணனை நான் கொல்றதுக்காக வந்திருக்கேனா? என்ன வஞ்சகேன அவ மனசுல இருந்திருந்தா அவ அப்படி சொல்லிருப்பா. கண்ணன் மேல நான் உயிரை தானே பாட்டி இருக்கேன். எனக்கு குழந்தை இல்லைங்கிறதுனால கண்ணனை எனக்கு கொடுத்துருங்க அண்ணின்னு நான் கேட்டேன்ல. அப்படி இருக்கும்போது நானே அவனை கொல்லுவேனா? எனக்கு குழந்தை இல்லைங்கிற வேதனையை நான் அனுபவிச்சுட்டு போறேன். அதுல நீங்க யாரும் பங்குக்கு வர வேண்டாம். நீங்க எதையும் நினைக்காம சந்தோஷமா இருங்க. இனிமே நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன் பாட்டி. நான் எங்கேயாவது போயிடுறேன். ஐயோ, எத்தனையோ அனாதை ஆசிரமம் இருக்கு, நான் அங்க போய் தங்கிக்கிறேன். என்னைக்கு என் வீட்டுக்காரர் வெளியே வராரோ அப்ப வந்து அவர் என்ன கூட்டிட்டு போகட்டும். சொந்தங்களை பத்தி எனக்கு இப்பதான் புரியுது பாட்டி. என்னதான் அண்ணன் தம்பிங்களா இருந்தாலும் அக்கா தங்கச்சிகளா இருந்தாலும் அவங்கவுங்க வாழ்க்கைக்கு தான் அவங்க முன்னுரிமை கொடுப்பாங்களே தவிர என்ன மாதிரி பாவப்பட்டவங்களை கண்டுக்க மாட்டாங்க. ஆனா கட்டின புருஷன் அப்படி கிடையாது. கடமைக்காகவாது விட்டு கொடுக்காம வாழ்வாரு. எனக்கு இப்ப அதுவும் இல்லாம போச்சே. யாரோ பண்ண தப்புக்காக என் வீட்டுக்காரர் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காரு. இப்ப வந்துடுவாரு அப்ப வந்துடுவாருன்னு சொல்லி வார்த்தையாதான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர அவர் இன்னும் வந்த பாடல. அவர் இல்லாத வீட்டுல நான் மட்டும் ஏன் இருக்கணும்?
இப்படி எல்லாம் பேசாதம்மா. இது வேற யாரோ வீடு இல்ல, உன்னோட வீடு. உனக்கும் இதுல பங்கு இருக்கு.
அதுதான் கல்கின வாரிசுகளுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டாரே. எனக்கும் வாரிசு இல்ல, அண்ணனோட வாரிசுக்கும் கல்கியோட வாரிசுக்கும் தானே இந்த சொத்து வரும், எனக்கு வராதே.
அவன் சொன்னா நான் அப்படியே எழுதி வச்சிருவேனா? அப்படியே எழுதினாலும் சக்தி அதுக்கு ஒத்துக்குவாளா? அவன் தான் தமயந்தி சொல்படி கேட்டுக்கிட்டு அப்படி பண்றான்னா நான் பண்ணுவேனா சொல்லு? இந்த சொத்து என் பேர்ல இருக்கிற சொத்து. இத நான் யார் பேர்ல வேணாலும் எழுதலாம். ஒட்டுமொத்த சொத்தையும் உன் பேர்ல எழுதணும்னா கூட எழுதலாம்.
முடியும் பாட்டி, ஆனா உங்களை பண்ண விட மாட்டாங்க. இந்த சொத்து உங்க கண்ட்ரோல்ல இருக்கு, ஆனா நீங்க அவங்க கண்ட்ரோல்ல தானே இருக்கீங்க பாட்டி. உங்களால எந்த முடிவும் எடுக்க முடியாதுல்ல. அப்படி இருந்திருந்தா கல்கி என்ன பேசும்போது உங்களால அதை தடுத்து நிறுத்தி இருக்க முடியுமே. ஆனா நீங்க அப்படி பண்ணலையே பாட்டி.
பாட்டி, உங்களோட பாசம் என் மேல மட்டும் இல்லையே, அண்ணி மேலயும் இருக்கு, கல்கி அண்ணன் மேலயும் இருக்கு. அதனாலதான் நீங்க ஒன்னும் பேசல. ஆனா நான் அப்படி இல்ல, யார் மேலயும் பாசம் வைக்க விரும்பல. ஆமாம் பாட்டி, பாசம் தான் பெரிய தடையா இருக்கு. இல்லனா தமயந்தி மாதிரி சென்டிமெண்ட் இல்லாம நான் போயிருப்பேனே. அப்படி இருக்கிறதாலதான் அவ ஜெயிச்சுட்டு போயிட்டு இருக்கா. வீட்டுல மட்டும் இல்ல பாட்டி, ஆபீஸ்லயும் அவதான் எல்லாரும் அப்படி பண்ணிட்டு இருக்கா. திலீப்ப எப்படி அதை ஆபீஸ விட்டு துரத்தி அனுப்பணும்னு சொல்லி எப்படி எல்லாம் அவ டிராமா போட்டுட்டு இருக்கா. அவ புத்திய பத்தி தெரிஞ்சதாலதான் அவர் தப்பிச்சிட்டாரு. இல்லனா என்னைக்கும் அவரையும் வெளியே அனுப்பியிருப்பால. அவளுக்கு இவ்வளவு பவரையும் வேற யார் கொடுத்தது பாட்டி? அண்ணி தானே.
ஆமா.
அவங்க கொடுக்கற தைரியத்துல தானே அவ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அன்னைக்கு இப்ப தெரியாது பாட்டி, ரேஷ்மியால அவமானப்பட்டு வீட்டை விட்டு வெளியே போற நிலைமை வந்துச்சு இல்ல, அதே மாதிரி தமயந்தியால ஆனாதான் அவங்க அவளை பத்தி தெரிஞ்சுப்பாங்க. அவளும் அப்படி பண்ணக்கூடியவதான் பாட்டி. இப்ப நான் அவ இப்படி பேசிட்டால, இனிமே நான் அவளை விட மாட்டேன் பாட்டி. அவளை இந்த வீட்டை விட்டு துரத்தி காமிக்கிறேன். நிச்சயமா இது நடக்கும்.